Hello friends, welcome back to my channel BkNewsReport. இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, ஸ்ரீலங்கால வந்து keellsன்றது வந்து எல்லாராலையுமே தெரியப்பட்ட ஒரு விஷயம். அதாவது வந்து ஒரு பெரிய ஒரு supermarket, ஃபுட் சிட்டின்னு சொல்லலாம். இப்ப நாங்க வழமையா அவங்களோட ஃபுட் சிட்டி எடுத்துக்கொண்டா ஒரு பொருள், அதாவது வந்து குறிப்பிட்ட சில பொருட்களை மட்டும்தான் அங்க வாங்க முடியும். பட் keellsல வந்து அனைத்து விதமான பொருட்களையும் வந்து ஒரே இடத்துல வாங்க முடியும். உள்ள வந்து போயிட்டோம்னு சொன்னா வெளியில வந்து வரும்போது எங்களுக்கு தேவையான முழு விஷயத்தையும் வந்து அங்கேருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் keells. பட் keellsஓட வரலாறு என்ன, எங்க தோற்றம் பெற்றுச்சு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். keellsன்றது பாத்தீங்கன்னு சொன்னா ஜான் keells குழுமத்தின் துணை நிறுவனமான ஜெய்கோ மார்க்கெட்டிங் சர்வீஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தால வந்து இயக்கப்படுற இலங்கையின் ஒரு பல்பொருள் அங்காடி சங்கிலின்னு சொல்லலாம். இது பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில 1991ஆம் ஆண்டு வந்து தோற்றம் பெற்றிருக்கு. இங்க நாடு முழுவதுமே 135 விற்பனை நிலையங்கள் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. பட் ரீசெண்டா வந்து கிடைச்ச நியூஸின் படி பாத்தீங்கன்னு சொன்னா jaffnaவில் திறக்கப்பட்ட keells வந்து 138வது கிளை என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா கார்கில்ஸ், குளோமார்க்ஸ், ஸ்பார் மற்றும் ஆர்பிகோ போன்ற பல சில்லறை விற்பனையாளர்களோட வந்து இணைந்து, அது வந்து சில்லறை விற்பனையாளர்கள்னு சொன்னா அவங்க வந்து ஒரு ஃபுட் சிட்டி மாதிரி வச்சிருக்காங்க. அவங்களோட வந்து இணைந்து இலங்கையின் முன்னணி சில்லறை விற்பனை சங்கிலிகளில் ஒன்றாக வந்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கு என்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்பை வந்து தலைமையமாக கொண்டிருக்கு. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய இதெல்லாமே வந்து கொழும்பிலாம் வந்து தலைநகரமா வந்து தங்களோட மையமா வந்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து keells மையம் பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்புல தான் அந்த மையம் வந்து இருக்குது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா புதிய பொருட்கள், மளிகை பொருட்கள், அவ்வளவு வந்து பேக்கரி பொருட்கள், இப்ப பான், பனிஸ், அப்படி பேஸ்ட்ரி அப்படியான பேக்கரி பொருட்கள், மற்றது வந்து இப்ப சாப்பிட தயாராக உள்ள உணவுகள். உள்ள போயிட்டோம்னு சொன்னா அங்க வந்து ரெடி டு ஈட் என்ற ஒரு இடம் இருக்கு. அதாவது நாங்க இப்ப உள்ள போயிட்டோம்னு சொன்னா கொத்து ரொட்டியாக இருக்கட்டும், பீஸாவாக இருக்கட்டும், எல்லாமே அங்க உடனடியா இருக்கும். பீஸா எல்லாமே வச்சிருப்பாங்க. நாங்க துண்டு துண்டா வாங்கி பீஸ் பீஸா சாப்பிடலாம். இல்லாட்டி வந்து மொத்தமாகவும் இருக்கு, மொத்தமாக வந்து வாங்கி கொள்ளலாம். வாங்கினா வந்து அங்க அவன் இருக்கு, அந்த அவன்ல வச்சு அவங்க அதை வந்து பேக் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா KFC chicken அதான் இருக்கட்டும், கிறிஸ்பி சிக்கன், மற்றது வந்து பாபிக்யூ, இதெல்லாமே அங்க இருக்கும். உடனடியா வந்து ஒன் ஸ்பாட்லயே வந்து எங்களுக்கு தேவையானதை பொரிச்சு அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணி தருவாங்க. ஸோ ரெடி டு ஈட் அந்த இடத்துல வந்து போனோம்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வாங்கி சாப்பிட்டு கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பார்மசியும் வந்து இருக்கு.
பார்மசியும் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொண்டு வரலாம். சோ உள்ள போயிட்டோம்னு சொன்னா ஒரு குடையங்கீழே வந்து எல்லாத்தையுமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், அதே மாதிரி வந்து உடனடி உணவுகள், அதே மாதிரி வந்து bakery items, pharmacy item, cosmetics, அதே மாதிரி வந்து பேபி ஷாப், அப்படியான சோப் ஐட்டம்ஸ், அப்படி வந்து எல்லா பொருட்களையுமே வந்து ஒரே இடத்துல இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா நாங்களே வந்து பில் போட்டு கொண்டு வரலாம். அங்க மிஷின் இருக்கு, அந்த மிஷின்ல வந்து நாங்களே காட்டு கொடுத்து பில்லை போட்டு தர வசதியும் இருக்கு, அவங்க போட்டு தர வசதியும் இருக்கு. அதே மாதிரி வந்து சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம், மொத்தமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இப்படி அந்த வசதிகள் வந்து keells ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஜெஃப்னாக்கு foodcity ஒரு 10-15 foodcity வந்து ஒன்று சேர்ந்த ஒரு மொத்த இடமா தான் அந்த keells வந்து காணப்படும். உள்ள பாத்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டம் வந்து அப்படி செஞ்சிருக்காங்க. எல்லா இடத்துலயுமே இந்த ஜெஃப்னாலையும் வந்து இப்ப வந்திருக்கு. பட் இது ஜெஃப்னால மக்களுக்கு ஒரு அனுகூலமா இருந்தாலுமே எங்க பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா சிறு வியாபாரிகள் அவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பிரதிகூலமா தான் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா ஜெஃப்னா மக்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னு சொன்னா அதுல எல்லாத்தையும் வாங்கிட்டு வரது வந்து ஈஸியான வேலையா இருக்கும். இப்ப எல்லாத்துக்கும் வந்து தனி தனி போக தேவையில்லை. இப்ப கடைக்கு போய் சோப்பு வாங்க தேவையில்லை, ஃபுட் சிட்டி போய் ஃப்ரூட்ஸ் வாங்க தேவையில்லை, அதே மாதிரி வந்து வெளியில போய் மார்க்கெட்டுக்கு போய் மரக்கறி வாங்க தேவையில்லை, மீன் வாங்க மீன் சந்தை போக தேவையில்லை, சிக்கன் வாங்க சிக்கன் கடைக்கு போக தேவையில்லை. எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல வந்து வாங்கிட்டு வரலாம். ஆனா சின்ன சின்ன வியாபாரிகள், இப்ப சிக்கன் கடைக்காரர், மீன் விற்கிறார்கள், மற்றது வந்து பழ வியாபாரிகள் எல்லாருக்குமே நட்டமா போகுது. ஏன்னு சொன்னா இப்ப மக்கள் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னா பாப்பினம். அப்ப வந்து உடனே ஓடி போய் ஃப்ரீசருக்கு இருக்க ஃப்ரூட்ஸ் தான் எடுக்க பாப்பினம். ஆனா வெளியில ரோட்டோரத்துல வச்சிருக்கிற வியாபாரிகளோட நிலை என்ன ஆகும்? அப்படி சின்ன சின்ன உற்பத்தியாளர் நிலை வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்க போயின்னு சொன்னா இப்ப யாழ்ப்பாணத்திலேயே நிறைய உற்பத்தி பொருட்கள் வருது, பழங்கள் அங்க வச்சுக்கொண்டு, அது மாதிரி வந்து இயற்கை மூலிகளை வச்சுக்கொண்டு. ஆனா அங்க வந்து எல்லாமே வெளிநாட்டுல இருந்து ஏற்றுமதி பண்ற மற்ற இலங்கையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து இருக்கும் பட்சத்துல இவர்களோட நிலைமை வந்து என்ன ஆக போறன்றது வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. keells வந்து நன்மையாக இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல சிறு வியாபாரிகளுக்கு வந்து மிகவும் ஒரு கேள்விக்குறியானதான் வரப்போகுது. கொழுமையெல்லாம் சொல்றாங்க இந்த keells வந்த அப்புறம் நிறைய கடைகள் வந்து பூட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா மக்கள் வந்து ஓடி போய் அங்க வாங்குறதால தங்களோட சௌகரியத்தை தான் பாப்பினம். தங்களுக்கு வந்து எது ஈஸியா இருக்குன்னா பாப்பினமே ஒழிய அவங்க உழைப்பு வந்து எப்படி போக போகணும் யாருமே பார்க்க போவதில்லை. சோ வந்து அது அவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்க போகுது. இந்த நிறுவனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா 5000த்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து பணியமர்த்தப்படுது. அதாவது வந்து உள்ளூர் விவசாயிகள் மற்றும் சப்ளையர்களுடன் நெருக்கமா வந்து செயற்படுது. ஏன்னா இது வந்து டெலிவரியும் வந்து பண்றாங்க. அதே மாதிரி இப்போ ஜெஃப்னா திறக்கப்பட்ட கீல்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஆஃபர், இப்ப வாரம் வாரம் வந்து 300 குறிப்பிட்ட 300 பொருட்களுக்கு வந்து 25% தள்ளுபடி, ஒவ்வொரு வாரத்துக்கும் வந்து அது மாறிக்கொண்டிருக்க வேண்டிய மாதிரியும், இரவு 8 மணிக்கு பிறகு போனா 30% ஆஃபர், 9 மணிக்கு பிறகு போனா 50% ஆஃபர் சில சில பொருட்களுக்கு இருக்கின்ற மாதிரி வந்து குறிப்பிடுறாங்க. அது உண்மை தன்மை தெரியாது, அந்த மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து எந்த ப்ரொமோஷன் வீடியோ இல்ல. keells என்ன என்ன இது வந்து சிறு வியாபாரிகளுக்கு வந்து எப்படியான பாதிப்பு ஏற்பட போகுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லா முழுக்க முழுக்க இருக்க போகுது. கீல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல இந்த பொருட்களை விற்பனை செய்யணும்னு சொன்னா 24 ஹவர்ஸுக்குள்ள வந்து கடைகளுக்கு வந்து கொடுப்பாங்க என்ன மாதிரியும், supermarket சங்கிலி வந்து 130 SLSI சான்றிதழ் அளிக்கப்பட்ட பேக்கரிகளையும் வச்சிருக்குள்ள.
அதே மாதிரி வந்து புதிய புதிய பேக்கரி தயாரிப்புகளை வந்து வழங்கியிருக்கு. நிறைய எங்களுக்கு தெரியாத புது புது பொருட்கள் எல்லாம் அங்க இருக்கு. விலை பாத்தீங்கன்னு சொன்னா வெளியே விட குறைவுன்னா சொல்றாங்க. எல்லாமே ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், போக போகத்தான் தெரியும். பட் பார்த்தோம்னு சொன்னா நிறைய பேர் வந்து நிறைய கொள்வனவு செய்யறாங்க, நிறைய லாபம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா இங்காலி பக்கம் பார்த்தா சிறு வியாபாரிகள் வந்து நிறைய கஷ்டப்பட போறாங்கன்றது வந்து தெரியுது. பட் இங்காலி பக்கம் பார்த்தா தான் தெரியும் அவர்களுக்கு வந்து வியாபாரிகள் வந்து எந்த அளவுல பாதிக்கப்பட போகிறார்கள் என்று. சோ keells வந்து ஒரு நல்ல நல்ல விஷயம். ஏன்னு சொன்னா நாங்கள் வந்து அபிவிருத்தி அடைஞ்சு வர்ற நாடு அபிவிருத்தி அடைய வேணும். அந்த விஷயத்தை பார்த்தா ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சில சில விஷயத்துல பார்க்கும்போது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு தன்மையும் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் வந்து இது முழுக்க முழுக்க ஒரு ப்ரொமோஷன் வீடியோ இல்லை. keells வந்து ஜாஃப்னால ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற ஒரு நியூஸ் வீடியோ தான் இதை அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி வந்து உடனுக்குடன் நியூஸ் வந்து பார்க்கணும்னு சொன்னா BK news ரிப்போர்ட்டை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி வந்து இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பானு.